அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, ஆனால் நம்ம இப்போ கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் காட்டாகர வில்லேஜில் இல்லை. இப்போ எங்கே வந்திருக்குன்னா நம்ம சித்தூரில் இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே என்ன விசேஷனாக்கா, அதாவது மாதம் மாதம் அமாவாசை நாளில் வந்துட்டு பல லட்சம் மக்கள், பல்லாயிரம் மக்கள் கிடையாது, பல லட்சம் மக்கள் வரக்கூடிய இடம். அவ்வளோ சக்தி இந்த அம்மனுக்கு. அப்படின்னா அம்மா மற்ற கோயிலுங்களே இல்லையா அப்படின்னு சில பேர் முட்டாளுங்க அதுக்குன்னே இருக்குவீங்க. அதனால இது வந்து அப்படி கிடையாது. நம்ம என்ன நினைக்கிறோமோ, இப்போ எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு தாய்க்கு ஒரு ஒரு அனுகிரகம் இருக்கும். ஒரு ஒரு தாயினுடைய நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்கள் நிறைவேற்றக்கூடியது ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கும். அந்த மாதிரி இந்த கோயிலில் அது நிறைய விசேஷங்கள் இருக்குது. சரி, நம்ம வந்து இது எப்பயுமே வந்து இங்கே வந்து போகிற செல்ல பிள்ளைங்க சில பேர் கேட்டிருக்கீங்க, அம்மா அந்த கோயில் பற்றின வீடியோஸ் வந்து போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுக்காக ஒரு விளம்பரம் படுத்தணுன்றதுக்காக, இந்த கோயிலுடைய அம்மனுடைய சக்தி தெரியப்படுத்தணுன்றதுக்காக, ஏன்னா தெரியாமல் சில மக்கள் இருக்குவாங்க இல்லையா, சித்தூரில் இருக்கக்கூடியவர்களே, அதனால இது ஒரு வீடியோவாக பதிவிடலாம் சொல்லி இன்னைக்கு இதுக்காகவே நாங்கள் இந்த அம்மனுடைய சன்னிதானத்துக்கு வந்திருக்கிறோம். இது வந்து அம்மனுடைய சன்னிதானத்தினுடைய என்ட்ரன்ஸ் செல்ல பிள்ளைங்களா. அப்படியே நான் நடந்தே போகிறேன், அப்படியே காட்டுறேன் செல்ல பிள்ளைங்களா எப்படின்னு. செல்ல பிள்ளைங்களா, இந்த இடத்துல தான் பல லட்சம் மக்கள் கூடுறாங்க. இந்த இடத்துல தான் அம்மனுக்கு வந்து மாதம் மாதம் அமாவாசை அன்னைக்கு விளக்கு போடுறாங்க. அந்த விளக்கு போடக்கூடிய அவங்க மனசில் என்ன காரியங்கள் நினைக்கிறாங்களோ அப்படியே நடக்கும்ன்றது இந்த அம்மனுடைய ஐதீகமாக இருக்குது. இப்போ அங்காளம்மா அப்படின்னு சொன்னாக்கா நம்ம தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் அங்காளம்மானாக்கா மனசில் வரக்கூடியது மேல்மலையனூர் மட்டும்தான். நமக்கு நம்ம எத்தனை தெய்வங்கள் எந்த இடங்கள்ல நம்ம பிரதிஷ்டை பண்ணாலும் நம்ம மனசில் வரக்கூடிய இடமே வந்து நம்ம மேல்மலையனூர் அங்காளம்மா தான். ஆனால் இந்த சித்தூர் இந்த இடங்கள்ல வந்துட்டு நம்மளுக்கு ஃபஸ்ட்டு வரக்கூடியது அங்காளம்மா தான். அவங்க எந்த அடியில் வச்சுருக்காங்க, எந்த மாதிரி பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க அப்படின்றது வந்து அந்த அம்மனையும் மயான காளியும் காட்டுறோம். அது மட்டும் இல்லாமல் February 27ஆம் தேதி இந்த அம்மனுக்கு வந்து மயான சேவை நடத்துகிறாங்க. சில இடங்கள் வந்து ஹோமங்கள் இல்லாமல் அம்மனுடைய மயான சூறையிடுறது மட்டும் பண்ணுவோம். ஒரு ஒரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி தான் ஒவ்வொரு இடங்கள் இருக்கும். ஆனால் இந்த இடத்தினுடைய ஸ்பெஷல் என்னன்னாக்கா, அந்த ஹோமம் 3 நாள் வச்சு சிவராத்திரி அன்னைக்கு பெரிய மகா பெரிய விசேஷ பூஜைகளோட இந்த இடத்துல ஹோமங்களோட எல்லாமே நடக்குதா இங்கே பேசிக்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் நம்ம பார்த்தது கிடையாது.
நானும் ஒரு கோரிக்கை வச்சு தான் இந்த இடம் நான் வந்திருந்தேன் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி. ஆனால் வந்ததுடைய பலன் கிடைச்சதுனால இந்த அம்மாவை பிடிச்சி போய் ஒவ்வொரு அமாவாசையும் தவறாமல் என்ன குறையா இருந்தாலும் சரி நம்பிக்கையோடு வந்து இந்த இடத்துல வந்து விளக்கு போட்டுட்டு போனால் அதுக்கான பலன் உண்டு. அதனால தான் செல்ல பிள்ளைங்களா இந்த இடம் நான் வந்துட்டுருக்கேன். ஏன்னா இருக்கக்கூடியவர் தெரியாமல் இருக்கிறோம் சரி, இந்த மயான சேவைக்கு வந்து என்னுடைய பக்தர்களாகட்டும் அனைத்து நல்ல உள்ளங்களாகட்டும் ஒரு முறை வந்து கலந்து பாருங்கள், கண்டிப்பாக இதுக்கான பலன் கிடைக்கும். ஏன்னா ரொம்ப விசேஷமாக பண்ணுறாங்க இந்த இடத்துல. ஹோமங்கள் ஆகட்டும், இங்கே இருக்கக்கூடிய அம்மனுங்களுக்கு செய்யக்கூடிய பூஜைகள் நம்ம ஒரு நேரம் செஞ்சாவே ஐயோன்ற மாதிரி சலிச்சுக்குவோம். கண்டிப்பாக நானும் அப்படிதான். ஏன்னா அந்த அளவுக்கு பூஜை நடக்குது இந்த இடத்துல. இது வந்து என்னுடைய செல்ல பிள்ளைங்களுக்கு ஒரு பலன் அடையணும், தெரியப்படுத்தணுன்றதுக்கு தான் இந்த வீடியோவும் பதிவிட்டிருக்கிறோம். எல்லா இடங்களையும் வந்து விளம்பரப்படுத்துறதுக்கு நம்மளை ப்ரமோட் பண்ணுறதுக்கு கூப்பிடுவாங்க. ஆனால் இந்த இடம் வந்து நானாக வந்து பேசணும் அப்படின்னு நினச்ச ஒரு விஷயம் என்னன்னாக்கா, அந்த அளவுக்கு சக்தி இருக்குது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நாங்களே வந்து என்னுடைய செல்ல பிள்ளைங்களுக்காக இந்த வீடியோ கொடுக்கணும்னு நாங்கள் வந்திருக்கிறோம். இது இப்போ இங்கே வந்து இந்த அம்மனுடைய தரிசனம் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக பதிவிட்டிருக்கோம். இது செல்ல பிள்ளைங்களை அம்மன் வந்து காட்டுனாங்க. இது ஃபுல்லாகவே அம்மனுடைய இதுவு. அன்னதானன்றது ஒரு நாளும் குறை இல்லாமல் தினமும் அன்னதானம் நடக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை நாளில் மட்டும் லட்சக்கணக்கான மக்கள், பல்லாயிரம்லாம் கிடையாது, லட்சக்கணக்கான மக்கள் வந்து இங்கே அன்னதானம் சாப்பிட்டுட்டு போகிறாங்க. பசின்றது மட்டும் இங்கே கிடையாது. சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக அந்த தாயினுடைய தரிசனம் பார்த்துட்டு சந்தோஷமாக போகிறாங்க. அந்த அம்மன் எப்படி இருக்காங்க பாருங்க. மயான சேவை செய்யக்கூடிய அந்த தாய் எப்படி படுத்த நிலையில காட்சி கொடுத்துட்டு இருக்காங்க மயான காளி அப்படின்றது இந்த வீடியோ மூலியமா காட்டுற எரிச்சல பிள்ளைங்களா. செல்ல பிள்ளைங்களா, அங்காள பரமேஸ்வரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அங்காள பரமேஸ்வரினா நம்ம மேல்மலையனூர் கோயில் மட்டும்தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் அடுத்தபடியாக நம்ம தாய் மனசுல குடி கொண்டிருக்காங்கனாக்கா நம்ம சித்தூர் அம்மன் தான் சொல்ல முடியும். அம்மனை காட்டுறோம் இரு செல்ல பிள்ளைங்களா. செல்ல பிள்ளைங்களா, இது வந்து அம்மனுடைய கருவறை மயான சேவை நடக்கக்கூடிய தாய் அந்த படுத்த நிலை காட்சி எப்படி இருக்குன்றது காட்டுறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கக்கூடியவர்கள் அனைவரும் இந்த அம்மனுடைய தரிசனம் பெறுக. அனைவரும் வந்து கலந்துக்குங்க. இந்த அம்மனுடைய சக்தி எப்படி இருக்குன்னு பாருங்க. ஏன்னா பல மாவட்டங்கள் பல இடங்கள்லேருந்து இங்கே வராங்க. நான் நிறைய முறை இங்கே வந்திருக்கிறோம். ஆனாலும் கட்டுக்கடங்காத கூட்டங்களும் இன்றைக்கி வராங்கனாக்கா அந்த அம்மனுடைய சக்தி இல்லாமல் எதுவுமே நடக்காது. கண்டிப்பாக அனைவருமே வாங்க. இந்த மயான சேவை இங்கே எப்படி நடத்துகிறாங்கன்றது பாருங்கள். அடுத்து நம்ம மயான சேவை நடத்தக்கூடிய அம்மனை காட்டுறோம். அந்த அங்காள பரமேஸ்வருடைய தரிசனம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்க அம்மா மனசார எல்லாருக்கும் வேண்டிக்கிறேன். சரிங்களா சொல்ல பிள்ளைங்களா? அடுத்தது சிவன் கோயில், இங்கே நடக்கக்கூடிய அன்னதானங்கள் எல்லாமே இந்த வீடியோவை நாங்கள் அப்டேட் கொடுக்குறோம். கண்டிப்பாக அனைவருமே வாங்க. அம்மனுக்கு மயான சேவை நடத்தக்கூடிய அந்த தாய் தான் உலகத்திலே என்னை பொறுத்த வரைக்குன்றதை விட பல மக்கள் வந்து பலனடைகிறவங்களுக்கு தெரியும். உலகத்திலே ஒரே கல்லில் அங்காளம்மா, அதாவது மயான காளி தாயே படுத்த நிலையில் உக்ரகாளி அம்மனை இப்படி வடிவம் அமைச்சிருக்காங்கன்னா நம்ம சித்தூர் கோயில் மட்டும்தான். தமிழ்நாடுலேயும் கிடையாது, எந்த கர்நாடகா மாநிலங்களும் கிடையாது. வேறு வேறு தெய்வங்களை பிரதிஷ்டை பண்ணியிருக்குவாங்க. ஆனால் இந்த தெய்வத்தை வந்து கல்லால், ஒரே கல்லால் இவ்வளோ ஹைட்டுக்கு வந்து வடிவம் அமைச்சிருக்காங்க அப்படின்னாக்கா அது இங்கே மட்டும்தான் இருக்கும். அது உங்களுக்காகவும், ஏன்னா நாங்கள் உங்களுக்கு காட்டுறதுக்காக இதை அனுமதி வாங்கியிருக்கோம். செல்ல பிள்ளைங்களா இருந்து காட்டுறோம். ஆனால் தொடுனாக்கா எல்லாராலுமே எல்லாமே யாருக்கும் அமையிறது கிடையாது. கண்டிப்பாக அது ஏதோ ஒரு பூர்வ ஜென்மத்தில் ஏதோ ஒரு நான் புண்ணியம் பண்ணியிருக்கிறேன். இந்த தாயை தொடக்கூடிய ஒரு பாக்கியத்தை இந்த நாளில் எனக்கு அமைச்சு கொடுத்த என்னுடைய தாய்ங்களுக்கு எல்லாமே நான் எப்பவுமே நன்றி கடன் பட்டிருக்கேன். இந்த தருணத்தில் என்னுடைய பிள்ளைங்களும் இந்த தாயினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவும் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம். அடுத்து வந்து இந்த இடத்துல சிவன் கோயில், அந்த சிவனுடைய வடிவமாக அப்படியே வந்து அப்படியே அதே வடிவமாக இந்த கோயிலை உருவாக்குறாங்க. அதையும் இது மூலியமாக நாங்கள் காட்டுறோம். சரி செல்ல பிள்ளைங்களா, மாலை வாங்கிட்டு வந்தோம் அம்மனுக்கு.
அது நம்ம தாய்க்கு போட்டெல்லாம் எல்லாருமே வேண்டிக்குங்க. உங்கள் மனசில் எதுவாக இருந்தாலும் வேண்டிக்குங்க. நல்லது நடந்தால் இந்த தாய் கோயிலுக்கு வாங்க, மயான சேவை அன்னைக்கு வாங்க. எல்லாருமே இங்கே எப்படி நடக்குதுன்றதை பார்க்கலாம். ஏன்னா அன்னைக்கு நாளில் நாங்களும் இங்கே வரோம். அதனால எல்லாருமே வந்து கலந்துக்குங்க செல்ல பிள்ளைங்களா. இதனுடைய அட்ரஸ் எல்லாம் நம்ம யூடியூப் சேனல் கீழே நாங்கள் முயற்சி பண்ணுறோம். இந்த கோயிலுடைய நம்பர் நாங்கள் கொடுக்குறோம். தெரியாத பட்சத்தில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிட்டு வரலாம். ஏன்னா எப்படிம்மா வர்றதுன்றது சில பேருக்கு இருக்கக்கூடிய அந்த குழப்பங்களுக்காக இதை இப்போ சொல்லியிருக்கிறோம். சரிங்களா செல்ல பிள்ளைங்களா? எனக்கு என்ன ஒரு பெரிய சந்தோஷம்னா, நம்ம இந்த தாய்ங்களுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுக்கும்போது வாழ்க்கையில் நம்ம எல்லாமே சாதிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். அதனுடைய சந்தோஷம் என்னுடைய பிள்ளைங்களுக்கு போய் சேரணும் என்று தான். கண்டிப்பாகவே கல்யாணம் நடக்காமல் இருக்கிறவங்களுக்காகட்டும், குழந்தை வர இல்லாத இருக்கிறவங்களாகட்டும், எல்லாரும் இந்த தாயினுடைய அருளால் பலன் அடையணும். எல்லாருமே நல்லா இருக்கணும் செல்ல பிள்ளைங்களா.